குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
விருச்சிகம் ராசிபலன் மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று மனதிற்கு நெருக்கமானவர்கள் மூலம் சில அலைச்சல்களும் அனுபவங்களும் ஏற்படும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் சாதகமான சூழ்நிலை உருவாகும். உயர் அதிகாரிகள் மூலம் நல்ல தொடர்புகள் கிடைக்கும். ஆன்மீகப் பணிகளில் ஈடுபடும் மனப்போக்கு அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் காண்பீர்கள். தொழில் கூட்டாளிகளுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். உதவிகள் கிடைக்கும் நாளாகும். ஒன்று. மனதிற்கு நெருக்கமானவர்கள் மூலம் அலைச்சலும் அனுபவமும் உண்டாகும். நெருங்கிய நண்பர்கள், குடும்பத்தினர் மூலம் சில வேலைப்பளு அதிகரிக்கலாம். சில சிக்கல்கள் வந்தாலும் அவற்றின் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். பெரியவர்கள் ஆலோசனை கேட்டு செயல்படுவது நல்லது. குடும்ப உறவுகள் மேலோங்கும். இரண்டு. வழக்கு விஷயங்களில் சாதகமான சூழல் உண்டாகும். நீண்ட நாட்களாக நடைபெறும் வழக்கு முடிவுகள் சாதகமாக அமையும். சட்டம் தொடர்பான விஷயங்களில் அனுகூலமான முடிவுகள் கிடைக்கும். வீடு, நிலம், பத்திரம் தொடர்பான பிரச்சினைகள் தீரும். வழக்கில் முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மூன்று. உயர் அதிகாரிகளின் அறிமுகம் ஏற்படும். புது பொறுப்புகள் உண்டாகும். வேலைவாய்ப்பில் முன்னேற்றத்திற்கு வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் எதிர்பார்த்த ஆதரவுகள் கிடைக்கும். உங்கள் திறமைக்கு மதிப்பு கிடைக்கும். நான்கு. ஆன்மீகப் பணிகளில் ஆர்வம் ஏற்படும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். புண்ணிய தலங்கள் சென்று வர திட்டமிடுவீர்கள். சிலர் கடவுளிடம் வேண்டுதல் செய்யும் எண்ணத்தில் இருப்பார்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள ஆன்மீக வழியில் செல்லும் எண்ணம் உருவாகும். ஐந்து. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். வீடு, திருமணம், குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் நல்ல மாற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த காரியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த சூழல் உருவாகும். குடும்பத்தில் நம்பிக்கையை ஏற்படுத்தும் நல்ல நாள். ஆறு. கூட்டாளிகளிடம் ஏற்பட்டிருந்த வேறுபாடுகள் குறையும். வியாபாரத்தில் இருந்த முரண்பாடுகள் நீங்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் நல்ல அணுகுமுறை கிடைக்கும். மற்றவர்களின் ஆதரவை பெற இயலும். ஏழு. உதவி கிடைக்கும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் இன்று கிடைக்கும். பணியாளர்கள் உங்கள் பக்கம் வந்து உதவுவார்கள்.
நண்பர்கள் வழியாக சில விஷயங்களில் சாதகமான முடிவுகள் காண்பீர்கள். மனதிற்கு ஒரு உற்சாகம் ஏற்படும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிகப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் புதிய அனுபவங்கள் ஏற்படும். அனுஷம் முக்கியமான அறிமுகங்கள் ஏற்படும். கேட்டை கருத்து வேறுபாடுகள் குறையும். இன்று செய்ய வேண்டியவை. எதிர்பார்க்காத புதிய சந்திப்புகள் பயன் தரும். தொழில் தொடர்பான பிரச்சினைகள் நிவர்த்தியாகும். ஆன்மீக பணிகளில் மனம் செலுத்துவதால் மன நிம்மதி கிடைக்கும். வழக்கு மற்றும் சொத்து பிரச்சினைகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டியவை. தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். எதையும் ஆராயாமல் முடிவெடுக்க வேண்டாம். முக்கிய விஷயங்களில் ஆத்திரமாக பேசாதீர்கள். உடல் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும்.